தானே நானே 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 நானண்ணா. சோறு போடும் நிலம் என்னை மனிதா கூறு போட்டு விற்கலாமா? மழை தரும் மரம் என்னை மனிதா மனம் போல வெட்டலாமா? மூச்சு தரும் காற்று என்னை மனிதா மாசுபட செய்யலாமா? தாகம் தணிக்கும் தண்ணீர் என்னை மனிதா கழிவினோடு கலக்கலாமா? வெப்பம் தணிக்கும் வானம் என்னை மனிதா வீணா ஓட்டு போடலாமா? சக்தியுள்ள சூரியன் என்னை மனிதா பயன்படுத்த மறக்கலாமா? தான நானே நான நானே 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 நானண்ணா. தகுதிகதோம் திகிதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
பண்பாடு அப்படின்னா என்னங்க தாத்தா? பண்பாடு
பண்பாடு என்பது பிறருக்கு தீமை செய்யாமல் வாழக்கூடிய ஒரு முறை. பிறருக்கு தீங்கு விளைவிக்க கூட முடியாது, அதுதான் பண்பாடு. மனிதனுக்கு அதுதான் அழகு, அதுதான் அடையாளம். நான் அப்படி தான் புரிஞ்சிருக்கேன்.
நம்ம கலை பண்பாட்டு துறை இருக்குல்லங்க ஐயா, அது பல கலைஞர்களுக்கு நீ தெரியாம இருக்கா இல்லை என்னன்னு தெரியலையே, எப்ப என்னன்னு சொல்லுங்களேன் அதை பற்றி.
ஐயா, நாம தான் தேடி போகணும், அதாக வராது. நிர்வாகம் இருக்கும், நீயா போய் தேடி கண்டுபிடிச்சி போகணும். அதுதான் கலை பண்பாட்டுத்துறை அப்படி. ஏன்னா அதுக்கு ஒன்று நிதி ஆதாரம், அவங்கள போய் கேட்டால் நிதி ஆதாரம் இல்லை. அவங்க என்ன விளம்பரப்படுத்துவோம் மற்றதான் சரி இருக்குது. நீங்கள் நாம் அங்கே போனோம்னா போய் கேட்டு தெரிஞ்சு செஞ்சோம், நாமளாக முயற்சி எடுத்து செஞ்சுக்கணும், அவ்வளோதான். நான் நான் அதெல்லாம் அனுபவத்தில் புரிஞ்சதுனால சொல்கிறேன். அவங்களா வந்து நம்மளை ஒன்றும் கூப்பிட மாட்டாங்க. நாட்டை கொடுக்குறோம்னு ஏதோ ஒரு அறிக்கை விட்டுப்பட்டு பேசாமல் இருப்பாங்க. கலெக்டர், நீ என்னைக்கு பேப்பர் பார்த்து என்னைக்கு வந்து போகிற, நீ தினம் பேப்பர் படிக்கிற ஆளா? அப்போ உன்னுடைய வயிற்று பொழப்பு நீ பார்த்துட்டு இருக்கிறவன். கிராமிய கலைஞர்கள் என்றால் அடிமட்டத்தில் இருக்கக்கூடியவங்க, அவங்கெல்லாம் பத்திரிக்கை மற்றதை பார்த்துட்டு இருக்க முடியாது. ஆகவே அவங்களுக்கு அதை பற்றி சிந்தனை இல்லை. இப்படி ஒரு அமைப்பு இருக்குதுங்கிறத பெரும்பகுதிக்கு தெரியாது. அப்போ ஏதோ அதில் தொடர்பு இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் அங்கே ஓட்டிட்டு பண்ணிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். அப்படி தான் நான் பார்க்கிறேன். நாமளாக போய் முயற்சி எடுத்து நாம் அதுக்கு என்ன வாங்கிட்டு போய் கேட்டு தெரிஞ்சுட்டு வந்து அதுக்கும் நடந்துட்டு இருந்தால் அது ஒன்றா செய்யலாம். அவங்களாக வந்து நம்மளுக்கு ஒன்றும் சொல்லணும். அப்படி செஞ்சால் ஏதோ ஒரு நாளைக்கு வருஷத்தில் ஒரு நாள் ஒரு நட ஏதோ ஒரு கலை நிகழ்ச்சி வாய்ப்பு கொடுத்தா கொடுப்பாங்க. நான் பத்து நட நடந்தா சரி அவனும் இருக்கானு அன்ட்டு கொடுப்பாங்க, அவ்வளோதான். அதில் ஆனால் அதுக்கு மாற்றி யோசனை ஒன்று இருபது வருஷமாக சொல்லிட்டு தான் இருக்கும்.
என்ன யோசனைங்க ஐயா அது?
அரசாங்கம், தம் மாநில அரசுகள் இந்த இந்து சமயத்துறை அறநிலைத்துறை, இந்து ச இந்த இந்து சமய அறநிலைத்துறை இருக்குல்ல, அது சுற்றுச்சூழல் துறை, சு சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழல் துறை, சுற்றுலாத்துறை, இந்த மூணு இணைஞ்சோம்னா பணத்துக்கு வேசனம் இல்லை. இந்து சமயத்துறை கோயில்களில் நிறைய உண்டியல் போடுறாங்க பணம். சுற்றுச்சூழல் துறையும் இருக்குது, மக்கள் எல்லாம் எங்கெங்கேயோ இருந்து வர்றாங்க. அப்போ சுற்றுலாத்துறையும் இருக்குது, இந்து சமயத்துறை, அது கலை பண்பாட்டுத்துறை இருக்குது. அப்போ இந்த க கலை பண்பாட்டுத்துறை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சுற்றுலாத்துறையில் வருஷம் பூரா வேலை கொடுக்கலாம், நிகழ்ச்சிக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். கோயில்கள் நிறைய தமிழ்நாட்டில் இருக்குது. அப்போ எல்லா வருஷம் பூரா நிகழ்ச்சி நடக்கிறாங்க. அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற கலைக்குழுக்கள் எல்லாம் தேர்ந்து சுற்று சுழற்சி முறையில் ஒவ்வொரு குழுக்களுக்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம். அப்போ அதே போல் அவங்களுக்கு என்ன ஒரு தொகையை கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். அப்போ இப்படியெல்லாம் செஞ்சோம்னா சு சுற்றுலாத்துறை, சுற்றுச்சூழல், இந்து சமயத்துறை, இந்த மூன்று சேர்ந்து இயங்கினோம்னா இந்த பா நம் பாரம்பரியம் மிக்க வந்து. அதே போல் ப பள்ளிக்கூடங்களில் பாடங்களாக வைக்கணும், கற்றுக் கொடுக்கணும்.
நீங்கள் இவ்வளோ ஆண்டு காலம் இந்த கலையை சொல்லி கொடுத்துட்டு மற்றதெல்லாம் பண்ணிட்டு வர்றீங்க. இது மூலிமா வருமானம்னா எந்த மாதிரிங்க தாத்தா?
வருமானம்லாம் கிடையாது. முதல்ல சும்மா தான் நாங்களே சொந்த கையில் போட்டு ஒன்று ஆரம்ப காலங்களில். அப்புறம் அது முடியாமல் போச்சு. ஏன்னா கலைஞர் இப்போ எனக்கு அந்த உணர்வு இருக்கலாம், சமுதாய உணர்வு இருக்கலாம், கலைஞர்களுக்கு இருக்கணும்னு சொல்ல முடியாதா? எல்லாத்துக்கும் இருக்குது. அப்போ அவர்கள் சும்மா சும்மா வாங்க போயிட்டு இருந்தேன்னா அவங்களுக்கு போக்குவரத்து கூட இல்லைன்னா எப்படி? இப்போ அப்புறம் அங்கே ஆடி போட்டு ரெண்டு மணி நேரம் ஆடி போட்டு பசியோடு வர முடியுமா? அப்புறம் பசி வேணும். அப்படி தான் முதல்லலாம் வந்தான். அப்புறம் கடைசியில் அப்புறம் ஏதாச்சும் ஒரு சிறு தொகையாச்சும் தேவைப்பட்டுச்சு. அது சில நேரம் கிடைக்கும், கிடைக்காம போகும். அப்படி தான் இந்த கலை இதுவரை நான் என்னை பொறுத்தளவு வந்திருக்கு. இது பெரிய வருமானம்லாம் கிடையாது.
நீங்கள் சினிமாலாம் விரும்பி ஏதாவது பார்க்க?
ஆ முதல்ல நான் இருக்கும்போது தொடர்ந்து முதல் சினிமா முதல் ரிலீஸான முதல் மேட்டுப்பாளையத்தில் பார்த்துருவேன். அப்படின்னு இந்த இப்போ இந்த பத்து இருபது வருஷமாக தான் அப்படி இல்லை. அதனால் முதல்ல முதல் பா பார்த்துருவேன். இப்போ சினிமான்னா பணமும் புகழும் கிடைக்கிறதுனால எல்லாம் ஓடுறாங்க, தன்னை இழந்து கூட போயிடுறாங்க. எவ்வளோ சிரமங்கள் இருந்தாலும் ஆகும். அப்போ இதில் வராதுக்கு காரணம் என்ன? உங்கள் போகிற இளைஞர் தலைமுறைகள் இது எந்த லாபமும் இல்லைன்னு பார்க்குறான் இன்றைக்கு இருக்கிற தலைமுறைகள். ஆகவே அது பலன் இல்லைன்னு ஏன் வரணும்? அதுதான்.